சில பொருட்களை கடனே வாங்கக்கூடாது. கடன் அப்படிங்கிறது பணம் மட்டும் இல்லைங்க, நம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களாகவும் இருக்கலாம். அப்படி அந்த பொருட்களை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு இருக்கிற அந்த எதிர்வினை சக்தி நம்மளையும் தாக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து பல பேர் மறந்துடுவோம். இப்போ ஒருத்தருக்கு வந்து எதிர்வினை சக்தியோட சில கெட்ட விஷயங்கள் நடக்குது. அந்த கெட்ட விஷயங்கள் நடக்க அந்த நபரிடமிருந்து நாம் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி நாம் பயன்படுத்தும் போது அந்த கெட்ட சக்தியானது நம் மீதும் தாக்கத்தை உருவாக்கும். அப்படி எந்த வகையான பொருட்களை நம்ம பயன்படுத்தினால் நம்மளுக்கு அந்த விளைவுகளை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாம சில பேர்த்திட்ட வந்து துணிமணிகள் வாங்குவோம். ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கலாம், இல்ல பேண்டா இருக்கலாம். ஏதோ ஒரு துணி வாங்கி அவர் துண்டு கூட வாங்கி போய் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒருத்தர் பயன்படுத்திய துணியை வந்து நாம் பயன்படுத்தும் பொழுது அவர்கிட்ட இருக்கிற எதிர்மறை விளைவுகள் நம்மளையும் தாக்கும். அவர் வந்து பேய் பிடித்தவராக கூட இருக்கலாம். அதனால என்ன அதன் மூலம் இவரையும் அந்த பாதிப்பு வரும். இல்ல அவர் வந்து ஜாதக ரீதியில பல துன்பங்களோட அவரை அனுபவப்பட்டிருக்கலாம். அந்த ஜாதகத்தின்படி இருக்கிற அந்த துன்பங்கள் எதிர்மறையாக நம்மளையும் தாக்கும். அதனால துணிகளை வாங்குவதை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அறிவியல் படி பார்த்தோம்னாக்க ஒருத்தர் பயன்படுத்திய துணி அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட இருக்கிற இறந்த செல்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த இறந்த செல்கள் என்னம்னா அவங்க துணியில இருக்கும். அந்த துணி மூலம் வந்து நாமுக்கும் வரும். நமக்கு வரும் தான் அவருக்கு என்ன நோய் இருக்கோ அந்த நோயுடைய தாக்கம் நம் பயன்படுத்துற துணி மூலம் நமக்கு வரும். அதனால துணிகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நகைகள் சில பேர் இருக்காங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், என்கிட்ட செயின் இல்லை, நகை இல்லை, அதனால வந்து தன்னுடைய சொந்தக்காரங்களோ இல்லை உறவினர்கிட்ட வந்து ஒரு நகையை வாங்கி போட்டுக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷன் போவாங்க. அந்த மாதிரி போகக்கூடாது. அப்படி போனால் அந்த நகை அப்படிங்கிறது வந்து லட்சுமி கலாச்சாரம் கொண்டது. இதனால என்ன ஆகுனாக்கா கடன் வாங்கி போட்டு போகும்போது லட்சுமியுடைய கோபத்திற்கு ஆளாகுவோம். சரி, கோபத்துக்கு ஆளாகும்னா என்ன ஆகும்னாக்கா நீங்க இந்த கடன் வாங்கி போறதுனால புதிய வகை நகைகள் வாங்குவதற்கான தகுதியை இழந்துறீங்க. லட்சுமி தேவி வந்து கோவப்படுறாங்களா, இதனால நீங்க என்ன ஆகுறீங்கன்னா நகை வாங்க முடியாமலே போயிடும். உங்களுக்கு பெரிய அளவுல வந்து பொருட்சேதம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இதுல அறிவியல் முறையும் ஒண்ணு இருக்குங்க. இந்த அறிவியல் முறை அப்படிங்கிறது நீங்க பயன்படுத்திய அந்த நகையில வந்து வேர்வை துளிகள் வந்து நகையில ஃபுல்லா ஒட்டிடும். அப்படின்னு வேர்வை துளிகள் நகையில ஒட்டிருக்கும் போது அந்த நகையை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அந்த வேர்வை துளியில் இருக்கிற நபர்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட வியாதிகள் அப்படிங்கிறது வந்து இந்த பயன்படுத்தும் நபருக்கும் வரும். அதனால வந்து நகைகளை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கடுத்து கைக்கடிகாரம்.
கைக்கடியாரம் வாங்கி சில பேர் ஆண்கள் மட்டும் பயன்படுத்துவாங்க. என்கிட்ட வாட்ச் இல்லை, அதனால வாட்ச் கொடு அப்படின்னு சொல்லி கை கடிகாரம் வாங்கி பயன்படுத்துவாங்க. இப்படி கை கடிகாரம் வாங்கி பயன்படுத்தினால் அவங்களுக்கு வந்து கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க வந்து ஒரு டைம் வந்து ஒருத்தருக்கு வந்து சரியான நேரமா அமைஞ்சிருக்கும். ஆனா அவர்கிட்ட வந்து வாங்கி பயன்படுத்தும் போது இவருக்கு கெட்ட நேரம் அமைஞ்சிருக்கும். சரி, இவர் வாங்கி மறுபடியும் அங்க போனாக்க மறுபடியும் அவருக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடும். இப்படி கெட்ட நேரம் அப்படிங்கிறது வந்து இந்த கடிகாரம் மூலம் மாறும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதுக்கடுத்து பேனா பயன்படுத்தும். இன்னைக்கு வந்து இருக்கிற சூழ்நிலை வந்து ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணணும் அப்படின்னா கூட யாருமே பேனா வச்சுக்கிறது இல்லை. யாரும் பக்கத்துல இருக்க பேனா இருக்கா பேனா இருக்கான்னுவாங்க. அப்படிதான் இன்னைக்கு காலங்கள் போய்க்கிருக்கு. அதே மாதிரி பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சரி, பேனா இல்லை பக்கத்துல இருக்கிற பையன் வாங்கு, பக்கத்துல இருக்கிற பொண்ணுகிட்ட வாங்குவாங்க. இதுவும் ஒரு தவறான செயல். இதை விட முக்கியமானது வந்து சில பேர் வந்து பத்திரம் பதிய போவாங்க. ஒரு டாக்குமெண்ட்டுக்கான ஒரு கையெழுத்து போட வேண்டும், அப்ப வந்து பேனா இருக்காது. அப்ப பேனா இல்லாத போது அடுத்தவங்ககிட்ட இருந்து கடன் வாங்கி அந்த பேனாவை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பேனாவை வாங்கி கடன் வாங்கி பயன்படுத்தினால் நம் அந்த டாக்குமெண்ட் போறோம் பார்த்தீங்களா, ஒரு பத்திரமோ ஏதோ வந்து அது வந்து வெற்றி அடையாது. அந்த டாக்குமெண்ட்ல வந்து பல குளறுபடிகள் வரும். அந்த டாக்குமெண்ட்னால வந்து அவங்களுக்கு பெரிய இழப்பு வரும். அதனால வந்து பேனா வந்து வாங்கி நீங்க வந்து கடன் வாங்கி அந்த டாக்குமெண்ட்லோ இல்ல பத்திரம் எழுதும் போதோ ஏதோ இடத்துல பயன்படுத்தாதீங்க. அதே உங்க சொந்த பேனா வைத்து கொண்டு பயன்படுத்துங்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க, செப்பல் வாங்குவாங்க. நம்ம செப்பல் போட்டுப்போம், செப்பல் வந்துருச்சுன்றக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸு செருப்போ இல்லை உறவினர் செருப்போ மாட்டிட்டு போவோம். அது பெரிய தவறு. ஏன்னா செருப்பு அப்படிங்கிறது வந்து சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது. அப்ப நம்ம வந்து செருப்பை வந்து கடனா வாங்கி போட்டு போகும்போது சனீஸ்வர பகவானை அவமானப்படுத்துற மாதிரி. அப்ப அவமானப்படுத்தும் போது அவருடைய கோபம் வந்து நம்ம மீது வரும். அது கோபம் நம்ம மீது வந்துச்சுனாக்க அவருடைய தாக்கத்தை வந்து பொறுத்து கொள்ள முடியாது. அதனால வந்து செருப்புகளை வந்து கடன் வாங்கி நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இதுலயே அறிவியல் ஒண்ணு இருக்குங்க. அறிவியல் முறையில் பார்த்தோம்னாக்க சில பேருடைய வேர்வைகள் வேர்த்து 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 காலில் வேர்த்து அந்த செருப்புகளை வந்து நிறைய இருக்கும். அப்படி செருப்புகள் இருக்கும்போது நீங்க அந்த செருப்பை பயன்படுத்தும் போது அந்த வேர்வை துளிகள் மூலம் அந்த கிருமிகள் வந்து உங்கள் மூலம் பாதிக்கும். இதனால செருப்பு ஏற்கனவே பயன்படுத்தியவருடைய நோய்கள் உங்களையே தாக்கும் அப்படிங்கிற விஷயம். இந்த மாதிரிதான் நாம் பயன்படுத்தக்கூடாத பொருட்கள் வந்து ஆன்மீக வழியிலும் பல காரணங்கள் இருக்கு, அறிவியல் காரணங்களும் பல இருக்கு. அதனால நம்ம பயன்படுத்தும் போது ஒருத்தரிடமிருந்து கடன் வாங்கி பயன்படுத்தும் போது அந்த பொருட்கள் எந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து யோசித்து பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும்.